அருண் சௌந்தர்யாவோட அறிவை வந்து பார்க்கக்குள்ள அப்படியே வியப்பா இருக்குது. என்ன ஒரு அறிவு பிக் பாஸை பத்தி. பொதுவா பிக் பாஸ் அப்படின்றது அதுல இருபத்தி ரெண்டு பேர் இருக்காங்களா அல்லது பதினெட்டு பேர் இருக்காங்களா, எத்தனை பேர் இருந்தாலும் அங்க ஏதாவது ஒரு பிரச்சனை நடக்கக்குள்ள, ரெண்டு பேருக்குள்ள பிரச்சனை நடக்கக்குள்ள மூணாவது நபருக்கு கேட்பதற்கு உரிமை இருக்கு, பேச்சு சுதந்திரம் இருக்கு. ஒருத்தருக்கு பிரச்சனை நடந்தாலோ அல்லது இன்னொருத்தங்களுக்கு பிரச்சனை நடந்தாலோ அதை தட்டி கேட்கிற உரிமை இருக்கு. அதுதான் பிக் பாஸ், சரிங்களா? இதை வந்து தமிழ்ல ஆரம்பத்துல நடத்தின கமல்ஹாசன் அவர்களா இருக்கட்டும், ஹிந்தியில வந்து இத்தனை பதினெட்டு சீசன் நடத்தி கொண்டிருக்கிற சல்மான் கான் சாரா இருக்கட்டும், பிக் பாஸோட அடிப்படை இதே வந்து தட்டி கேட்கணும். தட்டி கேட்க தட்டி கேட்டதால தான் சனம் ஷெட்டி அவர்களுக்கும் ஆரி சனம் ஷெட்டி அவர்களுக்கும் பாலாஜி முருகதாஸ் அவர்களுக்கும் இந்த தருதலை அப்படின்னு பாலாஜி முருகதாஸ் அவர்கள் சனம் ஷெட்டி அவர்களை சொல்லிக்குள்ள அங்கதான் ஃபர்ஸ்ட் ஆரம்பிச்சது ஆரியோட எழுச்சி. ஆரி வந்து சொல்வாரு தருதலை அப்படின்ற வார்த்தையை சொன்னது தப்பு அப்படின்னு. அது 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 பெரிய சண்டையா வந்து மாறிச்சு. சனம் ஷெட்டி வர்சஸ் பாலாஜி முருகதாஸ் அப்படின்னு இருந்தது. அதுக்கப்புறம் ஆரி வர்சஸ் பாலாஜி முருகதாஸ் அப்படின்னு வர காரணமே அந்த தருதலை அப்படின்னு பாலாஜி முருகதாஸ் அவர்கள் வந்து சனம் ஷெட்டி அவர்களை சொன்னதுக்கு. இதுக்கு ஆரிக்கு ஆரி ஆரியை பார்த்து அவர் வந்து சொல்லல, ஆனா சனம் ஷெட்டியை பார்த்து தான் சொன்னாரு. ஆனா ஒரு ஹவுஸ்மேட்ஸ் என்ன அப்படி இருக்கக்குள்ள ஒருத்தருக்கு நடக்கிற அநியாயத்தை தட்டி கேட்கிற உரிமை, தட்டி கேட்கணும் அப்படி என்பதுதான் பிக் பாஸோட ரூல்ஸ், சரிங்களா? அதுக்கப்புறம் அந்த ஹாட் டாஸ்க் கொண்டு வரும். அதுலயே ஆரி அவர்கள் சொல்லுவாங்க, சன சம்யுக்தா வர்சஸ் ஆரின்னு வரைக்குள்ள இப்ப கூட அந்த சீன் புல்லரிக்கும், தருதலை அப்படின்னு சொல்றது வேற, தருதலை அப்படின்னு சொல்றது வேற அப்படின்ற மாதிரி ஆரி எங்கேயோ போயிருப்பாரு. அவர் தட்டி கேட்டபடியா தான் அன்று மக்கள் மத்தியில எங்கேயோ கொண்டாடப்பட்டாரு. சோ பிக் பாஸோட அடிநாதமே தட்டி கேட்கணும். இங்க ஆரி அவர்களிடத்துல யார் இருக்காருன்னா முத்துக்குமரன் அவர்கள். யாருக்கு தொடக்கம் நடந்தது சனம் ஷெட்டி அவர்களிடத்துல அப்படின்னா மாஞ்சரி அவர்களுக்கு இந்த சௌந்தர்யாவும் சரி அருணும் சரி மற்றும் பல பேருமே சரி ஒரு விதமா வந்து பாக்குறாங்க, சரிங்களா? அது எப்படின்னு எனக்கு சொல்லணும் அப்படின்னா முத்துக்குமரன் மாஞ்சரியோட தமிழ் இவங்களுக்கு இடைஞ்சலா இருக்கு. அதுக்கு காரணம் என்னன்னா தமிழ் இடைஞ்சல் இல்ல, அவங்களுடைய அறிவு, அவங்களுடைய தெளிமை, தெளிவு தெளிவு சரியா? அது உள்ளுக்குள்ள இருக்கவங்களுக்கு தெரியும். முத்துவை பார்த்து ஒட்டுமொத்த ஹவுஸ்மேட்ஸும் வன்மத்துல பொங்க காரணம் முத்துவை போல அறிவும் திறமையும் நல்ல குணமும் அவங்கள்ட்ட இல்லைன்னா அவங்களுக்கே தெரியும், சரியா? அதனாலேயே முத்துவை பற்றி குறை சொல்வதும் முத்துவை அட்டாக் பண்ணுவதற்கு காத்திருப்பதும் முத்துக்கு பின்னால் குத்துவதும் குறியா வச்சிருக்காங்க. அதே போல பெண்கள்ல வந்து பாத்தீங்கன்னா மாஞ்சரி அவர்கள் போல்டா பேசுறாங்க, அவங்களோட தமிழ் வந்து அவங்களுக்கு பிளஸா இருந்துடும் அப்படின்றதுக்காகவே மாஞ்சரியை பல இடங்கள் அட்டாக் பண்றாங்க. முக்கியமா அருண், அப்புறம் வந்து சௌந்தர்யா. இன்று கூட சௌந்தர்யா வந்து தேவையில்லாம மாஞ்சரி அவர்கள் வந்து பொய் சொல்றாங்க அப்படின்னாங்க. மாஞ்சரி வந்து கேட்டாங்க, நான் எங்க பொய் சொன்னேன் சொல்லுங்க அப்படின்னு. அந்த மாட்ட பதிலே இல்லை. குடிகாரம் மாதிரி அப்படின்ற மாதிரி போய் கொண்டிருக்கு. சரியா? சோ அப்ப இப்படி அநியாயங்கள் வந்து நடக்குது. அதே போல காலையில வந்து பாத்தீங்கன்னா ஒரு இஷ்யூ ஒண்ணு, இப்ப நமக்கு தெரியும் திருட்டு பிரியாணி கும்பல், ஆ அப்படி திருடி சாப்பிட்றவங்களுக்கு அந்த சாப்பாடோட அருமை தெரியாது. முத்துக்குமார் அவர்கள் கஷ்டப்பட்ட இடத்துல இருந்து வந்தவர். அப்ப கஷ்டப்பட்டவனுக்கு தான் ஒரு சோ ஒரு அரிசியோட அருமை கூட தெரியும். அப்ப முத்து அப்ப முத்தும் அந்த இடத்துல இருக்காரு. இப்ப மாஞ்சரி கிளியரா சொல்றாங்க, அருண் வந்து அந்த ஒரு போல்ல எல்லாருக்குமே அந்த ஏதோ கிரேவி மாதிரி ஒன்று ஊத்துறாங்க. அப்ப மாஞ்சரி சொல்றாங்க எனக்கு ஒரு கரண்டி மட்டும் போதும். அப்ப அருண் என்ன சொல்றாரு, இல்ல இல்ல எனக்கு வந்து இல்ல இல்ல எல்லாருக்குமே ஒரு போல்ல தான் இருக்கு, இந்தாங்க அப்படின்ற மாதிரி அவர் ஊத்துறாரு. சரிங்களா? மாஞ்சரி கிளியரா கேட்டாங்க, எனக்கு ஒரு கரண்டி மட்டும்தான் போதும்னு அவங்க சொல்லிட்டாங்க. அப்ப அதுக்கப்புறம் வந்து மாஞ்சரி அவர்கள் அது கொஞ்சம் மிஞ்சிட்டுது. அப்ப அப்ப என்ன டாபிக் வருதுன்னா, இந்த கூட்டம் எப்படி போடுறாங்கன்னா, மாஞ்சரி வந்து ஃபுட்டை வந்து வேஸ்ட் பண்றாங்கன்னு அதை எகெயின்ஸ்ட் வந்து மாஞ்சரி மேல பழிய போடுறாங்க. அப்ப அந்த எல்லா விடையும் நடக்கக்குள்ள முத்துக்குமரன் நின்னாரு, பார்த்தாரு. அப்ப அவர் வந்து கேள்வி கேட்கிறாரு, இல்லப்பா அவங்க முதல்ல எப்படி சொன்னாங்கல்ல, அவங்க தனக்கு ஒரு கரண்டி மட்டும் போதும்னு சொன்னாங்கல்ல, நீ தானே ஓட்டட்டா ஊத்துன அப்படின்றது. இதுதான் அந்த இஷ்யூவோட ஆரம்பம். நீங்களே சொல்லுங்க மக்களே, இது பொதுவா ஒரு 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 விடயம் நடக்கக்குள்ள ஒருத்தங்க பார்த்து கொண்டிருந்தா ஒருத்தர் மேல ஒருத்தங்க பழிய போடக்குள்ள நம்மளே பொது இடத்துல இல்லப்பா இவர் இப்படி சொல்லல, நீ தானே இப்படி பண்ண, இல்ல இவங்க இப்படி சொன்னாங்கன்னு நம்ம சொல்லுவோம் இல்ல, மனசாட்சி இருக்குல்ல. பிக் பாஸ் எப்படிங்க நம்ம ரியல் வாழ்க்கையிலேயே நம்ம கண்ணுக்கு முன்னாடி அநியாயம் நடந்துச்சு, நமக்கு என்ன நடந்துச்சுன்னு தெரியும் அப்படின்னா நம்ம வந்து மனுஷன் அப்படின்ற ரீதியில போய் சொல்லுவோம் இல்ல. அத முத்து பண்ணா நீ முத்து முத்து நீ மாஞ்சரிக்காக வார, நீ ஏன் நடுவுல வார, நீ ஏதோ பண்றேன்னு குடியாரம் போல குடியாரம் கூட இப்படி அலம்ப மாட்டான். அந்த ஒருத்தர் மீது வன்மம் இருக்கு, அவங்களை எப்படி அட்டாக் பண்றேன்னு தெரியல, ஏதாவது அவங்களை வீழ்த்தணும்னு ஒரு ஒருத்தன் இருப்பான் பாருங்க, அவன் பண்ணுவான். அதைத்தான் அருண் வந்து முத்து மேல பண்ணி கொண்டிருந்தாரு. சோ இதுதான் ஆரம்பம், அத்திவாரம், இன்னைக்கு பிரச்சனைக்கான காரணம். சரிங்களா? சோ நீ வந்து தமிழ் தமிழை தூய தமிழ் பேசக்கூடாது அப்படின்னு எவனாவது சொன்னான்னா நீ வந்து ஓடிடு, வேற மாநிலம் போயிரு, இல்ல நாட்டை விட்டு ஓடிடு. சரியா? நாங்க வேற யாரையும் வரவேணாம்னு சொல்லல, ஆனா நாங்க பேசுற தமிழுக்கு எங்கட வெற்றிக்கு நீங்க தமிழ் தடை அப்படின்னு சொல்ல எவனுக்குமே உரிமை இல்லை. நன்றி.